ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். என்னை பத்தி ரொம்ப தப்பாவே பேசிட்டு இருக்காங்க. நான் ஏன் ரெண்டாவது தாரமா மேரேஜ் பண்றேன்னா இதை நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு varalakshmi sarathkumar அவங்க மேரேஜ் பத்தி ஓப்பனா பேசியிருக்காங்க. அப்படி என்ன பேசியிருக்காங்க, எதனால இந்த பதிவு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வாரம் வரலட்சுமி பிக்சர் சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா பரவிட்டு இருந்ததுங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்சர் ரொம்பவே வைரலா பரவிட்டு இருந்தது. இது யாருடா இது புதுசா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுமே பார்த்துட்டு இருந்தாங்க. அவரு வேற யாரும் இல்லைங்க, மும்பையில இருக்க பெரிய பிசினஸ் மேன் நிக்கோலஸ். இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி பதினைந்து வயசுல ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமாவும் சோசியல் மீடியால நியூஸ் வந்தது. அவங்களோட முதல் மனைவி வேற யாரும் இல்ல, முன்னாள் கலிபோர்னியாவோட உலக அழகி அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட பேரு கவிதா அப்படின்னு சொன்னாங்க. கவிதாவும் நிக்கோலையும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க மனக்கசப்பு ஏற்பட்டதுனால விவாகரத்தும் வாங்கியிருக்காங்க. இப்போ அவரு இரண்டாவது திருமணம் பண்ண போறாரு. அவருக்கு வயது நாற்பத்தி மூன்றுங்க. ஏன் வரலட்சுமி இரண்டாவது தாரமா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி சோசியல் மீடியால வந்ததுங்க. அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க, இது என்னோட லைஃப்ங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. சொல்றவங்க சொல்லிட்டே தாங்க இருப்பாங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் தான் வாழணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழுங்க, யாருக்காகவும் வாழாதீங்க அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. இதுக்கு பயங்கரமான வரவேற்பும் கிடைச்சிட்டு இருக்கு, பயங்கரமான நெகட்டிவ் கமெண்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.